பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு வரப்போ பேசாது. ஆனா அதை உடைச்சி முருகருக்கு ஒரு வடிவம் கொடுத்து, நீ என்னடா முருகர் வச்சிருக்க, கொழக்கட்டை மாதிரி குழந்தை மாதிரி ஒரு முருகர் வச்சிருக்க, நான் வரையிறம் படுறா முருகன்னு சொல்லிட்டு ஒரு பாடி பில்டரை வேலை வச்சுட்டு வைக்கிற மாதிரி ஒரு முருகரை வச்சாரு. என்னப்பா அந்த முருகருக்கு அர்த்தம்னு கேட்கிறப்போ அவன் பேர் முருகன் இல்லை, அவன் பேர் முருக்கன்.
கடவுளையே கடன் கொடுத்துட்டு நான் உட்கார்ந்துருக்கேன். எங்க கடவுளை கடன் வாங்கில நீங்க கும்பிட்டுட்டு இருக்கீங்க. திருமால் எங்க இருந்து வந்தாரு, சிவன் எங்க இருந்து வந்தாரு, எல்லாமே எங்க கிட்ட இருந்து தானே நீங்க வாங்கி வழிபடுறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் அண்ணன் அவர்கள் விட்டாரு.
முருகரை வச்சு 2019 தேர்தலில் seeman அவர்கள் 4 விழுக்காடுக்கு மேல வாக்குகளை வாங்கிட்டாரு. 1 இருந்தவர் 4 வந்துட்டாரு. சரி, அப்ப முருகரை வச்சு அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் தூக்கிட்டாரு. 2020 தேர்தலில் எல் முருகன், பாஜகவினுடைய அன்றைய மாநில தலைவர் எல் முருகன் வேல் யாத்திரை போனாரு.
அவரும் வேல் எடுத்தார்.
எல் முருகன் வேல் முருகனாவே மாறிட்டாரு. பாஜகவால தமிழ்நாட்டுல உள்ள வரவே முடியாது. ஏன்னா ஒரு சித்தாந்தம், நாங்க வந்து மோடியோ அமித்ஷாவையோ பார்த்து பயப்படல, அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த RSS சித்தாந்தத்தை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு நேரெதிரான சித்தாந்தம் எங்க கிட்ட இருக்கு. என்ன சித்தாந்தம்னு கேட்டதுக்கு திராவிட சித்தாந்தம். பாரத தாயின்னு அவங்க பேசுவாங்க, பாரத மாதான்னு பேசுவாங்க, இவர் தமிழ் தாயின்னு பேசுவார். அவங்க ராமர்னு பேசுவாங்க, இவர் முருகர்னு பேசுவார். அவங்க இந்தியா இந்துன்னு பேசுவாங்க, இவர் தமிழ் தமிழர்னு பேசுவார்.
இன்னொன்னு, அவங்க வந்து தேசியத்துல தமிழை வச்சு பார்ப்பாங்க, இவர் தமிழையே தேசியமாக்க தான் முயற்சி பண்றாரு.
இவர் தமிழ்ல தேசியத்தை வச்சு பார்ப்பாரு. அது இல்லாம இதெல்லாம் தாண்டி கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது முருகன் முப்பாட்டனுக்கு முதல் முதல்ல விழா நடத்தியது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தான். ஆனா இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு சொல்றது போய் அரசியல் கடவுளா முருகர் மாறிட்டாரு. ஆளாளுக்கு மாநாடு நடத்துறாங்க. இதன் பின்னணி என்ன, எதற்காக இப்படி செய்யறாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம்.
புரியுது. அமித்ஷா அவர்கள் வந்து மதுரைக்கு முருகன் மாநாடு நடத்துறதுக்காக சென்னைக்கு வந்திருக்காரு. ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பரபரப்பு எங்க போய் முடிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திமுக இதுக்கு எதிராக பேசுற அளவுக்கு முடிஞ்சிருக்கு. சேகர்பாபு தொடங்கி இப்போ ஆராசா வரைக்கும் எல்லாருமே வந்து அதை எடுத்து பேசுறாங்க.
கண்டிப்பா
சேகர்பாபுலாம் சொல்றாரு, இது ஒரு முருகர் மாநாடு இல்லை, இது ஒரு ஆன்மீக மாநாடு இல்லை, இது ஒரு அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதையே பின்தொடர்ந்து ஆராசா அவர்களும் சொல்றாரு, இத்தகைய மாநாடு நடத்தி தமிழ்நாட்டை மதமாக பிரிக்க துடிக்கிறது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேல பல விமர்சனங்களை வந்து சொல்லியிருக்காங்க.
இல்ல, ஏற்கனவே பாஜக அப்படின்னாலே வந்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள், இந்து மதத்தை தூக்கி பிடிப்பவர்கள்.
ஆமா,
ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஒரு பிம்பம் முத்திரை குத்தப்பட்டிருக்கு. யாராலன்னா ஆட்சி செய்யக்கூடியவர்கள் திராவிட கட்சிகளால. அப்படி இருக்கையில மீண்டும் இப்ப அவங்க முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னும் போது இது உண்மைதான் அப்படின்றதை நிரூபிப்பதற்காக ஆளும் கட்சியினர் வந்து மீண்டும் மீண்டும் இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க முருகருக்கு வந்து மாநாடு நடத்தலையா, வேலை தூக்கி பிடிக்கலையா?
இல்ல அது நாங்க அரசு சார்பா நடத்தணும்.
முருகர் தானே, தமிழ் கடவுள் தானே.
முருகர் தான். ஆமா.
அப்ப அது அரசியல் இல்லையா?
அறநிலைத்துறை சார்பாக நடத்தணும். அது அறநிலையத்துறை சார்பாக நாங்கள் எல்லா மக்களுக்காக நாங்கள் நடத்தணும்.
இத்தனை வருஷம் நடத்தலையே,
ம்.
இதையும் பார்க்கணும்ல. இத்தனை வருஷம் நடத்தலையே. சொல்லுவாங்க எதா இருந்தாலும் எங்களுடைய கட்சி பாரம்பரிய முறைப்படியான கட்சி, கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் நாங்க கடந்துட்டோம், 75 வருஷத்துல ஒரு முறை கூட நடத்தலையே. நீங்க பகுத்தறிவாளர்கள் இல்லவா?
ம்.
அப்படி இருந்துட்டு முருகருக்கு நீங்க எப்படி மாநாடு நடத்துவீங்க, வேலை எப்படி தூக்கி பிடிப்பீங்க? அப்ப இதன் பின்னணியில அரசியல் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குல்ல மக்கள் மத்தியில.
ஒட்டுமொத்தமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இந்து மக்களுடைய வாக்குகள் வந்து பெருசாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இப்போ 24 தேர்தலுக்கு பிறகு பாஜகவினுடைய அந்த பிளே இருக்குது பாருங்க. 22% ஆஃப் ஓட்டில் வந்து 18% ஓட்டு வந்து அவங்க தனியாக வாங்கியிருக்காங்க. 11% பாஜக மட்டுமே வாங்கியிருக்கு.
நிச்சயமா அதுலயும் ஒரு அரசியல் இருக்கு.
அதுவும் கொங்கு மண்டலத்தில் அதிகமாக வாங்கியிருக்காங்க.
என்னன்னா அந்த அண்ணாமலை அப்படின்ற ஒரு நபரினுடைய தாக்கத்தாலதான் இந்த ஓட்டுகளும் வந்து வழங்கியிருக்குன்னு பல பேரும் அதை சொல்றாங்க.
இல்லை, அந்த ஒரு நபராக இருக்கட்டும் இல்லை இன்னொரு நபராக இருக்கட்டும், அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, திராவிடத்திலிருந்து மக்கள் வெளியே வந்துட்டாங்க. திராவிடத்திலேருந்து வெளியே வந்து சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க, யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, வாக்கு போட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முருகர் வச்சு அரசியல் செய்யணும்னு சொல்லிட்டு பாஜக இங்கே முருகரை வச்சு மட்டும் இங்கே தமிழ்நாட்டில், பீகாரில் ராமர், ஒடிசால பூரி ஜெகநாத், அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்காலில் ஓம்காளி ஜெய்காளி, கேரளா போனால் ஐயப்பசாமி, இப்படி
உத்தரப்பிரதேசத்துல ராமர், அதை வச்சு பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயிலே கட்டினாங்க.
என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்?
ஆனா புண்ணியம் இல்லதான் சொன்ன மாதிரி அவங்க அங்க ஜெயிக்க கூட இல்ல. அதுக்கும் சொன்னாங்க ராமரே வந்து தண்டனை கொடுத்துட்டாரு மசூதியை இடிச்சதுக்கு அப்படின்னு.
ஆனாலும் அவங்களுக்கு அந்த இம்பேக்ட் இருக்குது. நீங்கள் பூரி ஜெகநாத்தை அந்த வச்சு பூரி ஜெகநாத்தோட கோயிலோட சாவி தமிழர்கள் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் மோடியும் ஒடிசாவில் பேசினதோட தாக்கம் ஆட்சி பிடிச்சாங்க. அதே போல் தமிழ்நாட்டினுடைய 26 தேர்தல் ரொம்ப மிக முக்கியமான தேர்தலாக பாஜகவினுடைய தரப்புல பார்க்கப்படுது. அமித்ஷா ரெண்டாவது முறையாக தமிழ்நாட்டுக்கு ஒரு 6 மாத இடைவேளையில வராருன்னா அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும் பாஜக இந்த 26 தேர்தலை எவ்வளோ உற்று நோக்கி கவனிக்குது. ஒரு மாநில தலைவரையே மாத்திட்டு நான் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வருவேன் அப்படின்னா 26 தேர்தலில் பாஜக வந்து ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் உண்டு பண்ணணும்.
நிச்சயமா
அது மட்டுமே இல்லை, தொங்கு பாராளுமன்றத்தை இங்கே வந்து கொண்டு வரணும், பாஜக தலைமையிலான தொங்கு பாராளுமன்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்குது.
கொண்டு வரணும். நிச்சயமா. இன்னொன்னு, இந்துக்களின் ஓட்டுகள் சிதறக்கூடாது, அதாவது வந்து ஒரு கட்சியை சார்ந்தே முழுமையா வந்து போயிடணும் அப்படின்றதுதான் வந்து இவர்களுடைய பெரும்பான்மையான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா பாஜகனாலே அதிகப்படியா சொல்லக்கூடிய வார்த்தை RSS, Hindutva கட்சி அப்படின்னு. அப்ப அந்த ஓட்டுகளை சிதறவே விடக்கூடாது, மொத்த ஓட்டுகளும் இவங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் சார்பா பிஜேபிக்கே வந்து விழுந்துடணும் அப்படின்ற அந்த மோட்டிவேஷனை மிக அதிகப்படியான ஒரு முறையில கரெக்டான நேரத்துல அவங்க வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஒரு தொங்கு சட்டமன்றம்னு வரப்போ உங்களுக்கு தெரியும், பாஜக பல மாநிலங்களில் பல எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்கியிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம்.
நிச்சயமா
அந்த மாதிரி காசு கொடுத்து இங்கே அதிமுகவுடைய எம்எல்ஏக்களை மற்ற திமுகவுடைய எம்எல்ஏக்களை இடி ரைடு அனுப்பி வாங்க முடியுன்ற நம்பிக்கை அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இருக்கிறதுனால தான் எப்படியாவது தொங்கு சட்டமன்றத்தை இங்கே வந்து உண்டு பண்ணிடணும்னு இந்த மாநாடெல்லாம் நடத்துகிறாங்க. ஏற்கனவே மதுரையில் வந்து இஸ்லாமிய அந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு திருப்பரங்குன்றம் இஷ்யூ
அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ அதுலயும் வந்து பாஜக ஒரு பெரிய ரோலை வந்து இது பண்ணாங்க. அதுல DMK சார்பா அந்த நவாஸ்கனி கலந்துக்கிட்டது வந்து அவங்களுக்கு அது மிகப்பெரிய பின்னடைவா மாறி போச்சு. ஆனா அதை பாயிண்டா வச்சு இவங்க வந்து மிகப்பெரிய அளவுல காய் நகர்த்தி அந்த இடத்துல கூடின கூட்டம் சொல்லணுமா? அப்ப வந்து அந்த முருக பக்தர்களினுடைய எழுச்சி எந்த அளவுக்கு பெருசு
இல்ல, இந்த கோயில் வந்து அந்த இஸ்லாமியர்கள் இருந்த பகுதி வந்து இப்போதான் இருந்ததான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ரொம்ப ஆண்டு காலமா இருந்தது.
இருக்கு. ஆமா,
அதை வச்சு அரசியல் செஞ்சது பாஜக, கூட சேர்ந்து அரசியல் செஞ்சது திமுக தான் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இவங்க ரெண்டு பேருமே இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை. பிரச்சனையை உருவாக்குனது பாஜக, அதை அறுவடை பண்ண நினைச்சது திமுக. இப்போ வரைக்குமே சொல்றேன், இங்க பாஜக உள்ள வர்றது, பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் பூச்சாண்டி காட்டி தான் 21 தேர்தலில் வெற்றி பெற்றாங்க.
இல்ல இன்னைக்கும் மதுரையில போய் பேசும்போது சொல்றாரு, அதாவது நம்ம வந்து இந்த இடத்துல வச்சோம் விட்டுட்டோம், கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா இந்த தேர்தல்ல மத கலவரத்தை தூண்டக்கூடிய பாஜக வந்து தமிழகத்துல நுழைஞ்சிடும் அப்படின்னு முதல்வர் மேடைக்கு மேடை பேசுறாரு இல்லையா? மத கலவரம்ன்ற வார்த்தையை மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இந்த இடத்துலயும் பூச்சாண்டி காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்க வந்துருவாங்க வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி. மதத்தை வைத்து அரசியல் பண்ணணும், அதை வச்சு ஈஸியா அரசியல் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து திமுக வந்து இப்ப ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
ம்
ஏன் நம்ம மனோ தங்கராஜ் அவர் கூட இப்ப இடையில வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டாரு. என்னன்னா கோயில் கூட்டங்களுக்கெல்லாம் வந்து கோயில்களுக்கெல்லாம் கூட்ட கூட்டமாலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து நல்ல நாகரிகமான முறை இல்லை அப்படின்ட்டு.
ம்
அப்ப நீ அமைச்சர் பதவி வாங்கினோடனே ஜீசஸ் கால்ஸை போய் சந்தித்து வந்தியே, அந்த மதத்தை தூக்கி பிடிப்பது மட்டும் நல்ல பாரம்பரிய முறையா?
ம்
அப்ப இது என்ன தெரியுது? மதத்தை வைத்து அரசியல் செய்யறது யாரு, திமுகவா இல்ல பாஜகவா அப்படின்னு கேட்டா இரண்டு பேருமே கூட்டு கலவாணியா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழகம் மாறிடுச்சு.
கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து இங்க மத சார்ந்த விஷயங்களை பண்ணா திமுக அதை வச்சு அரசியல் செய்யும்னு தெரியும். இங்க RSS பேரணி நடத்தினா திமுக அதை வச்சு அரசியல் செய்யும்னு தெரியும். பேரணிக்கு அனுமதி கொடுத்தது யாரு? திமுக.
நிச்சயமா இத்தனை ஆண்டு வருட காலத்துல RSSக்கு பேரணி நடத்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காங்களா இது வரைக்கும்?
நடத்துறது பாஜக. இல்ல
இல்ல. இதே கலைஞர் அவர்களே அனுமதி கொடுத்தது கிடையாது.
இல்ல,
ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில RSS ஊர்வலம் நடக்குது அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு பாஜக வந்து உள்ள வந்து நுழைஞ்சிருச்சு அப்படின்றது நமக்கு இதுலயே தெரியுது இல்லையா?
புரியுது.
இதுல இதை வச்சுக்கிட்டு இன்னும் பூச்சாண்டி காட்டுறதால மக்கள் என்ன மடைமாற போறாங்க?
அதிமுக ஆட்சி காலத்துல மோடியோ அமித்ஷாவோ தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு பயணம் எடுத்து வந்ததில்லை. ஆனா இங்க நீங்க வரீங்க, உங்களுக்கு ஒரு இடி ரைடு அனுப்புனா ஒரு ஒரு அமைச்சர்களா போயிட்டு நீங்க வந்து நிர்மலா சீதாராமனை மோடியை பார்த்துட்டு வந்தீங்க. கடைசிக்கு என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலினே போய் பார்த்துட்டு வந்தார். போய் பார்த்துட்டு வந்தப்போ நான் ஒன்றும் ஊர்ந்து போல, உரிமைக்காக போனேன், நான் வந்து தவழ்ந்து போல, தட்டி கேட்க போனேன் அப்படியெல்லாம் டைலாக்லாம் பேசினாரு நம்ம முதல்வர்.
நிச்சயமா. அதாவது இவங்க என்ன ஊமை பேசுறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா வந்து DMK சார்பாகவும் ஊமையை வெளியிடுறாங்க. இது வந்து ஒரு பேச்சு போட்டி கணக்காதான் மாறிட்டு இருக்கே தவிர
இப்போ அமித்ஷா இங்க வந்துட்டு சொல்லியிருக்காரு, 30,000 கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் பண்ணியிருக்காருன்னு ஒரு உள்துறை அமைச்சர் திமுகவை பார்த்து குற்றம் சாட்டுறாருங்க.
நிச்சயமா
இப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான அரசு இங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாரு.
நடக்குதுன்றதை விட இதே 30,000 கோடி ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மத்திய அரசின் கையில டீடைல்ஸ் இருக்கும்போது ஏங்க நடவடிக்கை எடுக்கல?
ஏன் நடவடிக்கை
உங்க கையில சிபிஐ இருக்கு, உங்க கையில நீதிமன்றம் இருக்கு, தூக்கி உள்ள போட்டு ஜெயில உட்கார வைக்க வேண்டியதானே?
100ல இருந்து 150 கோடி நினைக்கிறேன் நம்ம இவர் கெஜ்ரிவால்
ஆமா, 100 கோடி தான். 100 கோடிக்கே மதுபான ஊழல்ல அரெஸ்ட் பண்ணாங்க.
கைது பண்ணி ஆட்சியை கவுத்துட்டீங்க. டெல்லியில 20 ஆண்டுகளா ஆட்சியை பிடிக்காம பாஜக திணறிச்சு, கைது பண்ணி ஆட்சி பிடிச்சிங்கல்ல. இப்ப நீங்க கைது பண்ண வேண்டியது தானே?
நிச்சயமா இதுலயும் ஒரு பின்னணி.
30 கோடி
நீ சொன்னது போல இந்த மாதிரி இருக்கும்போது தொங்கு சட்டசபை ஏற்பட்டதுன்னா அப்போ வந்து இந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க இதுவும் ஒரு உத்தி தானே?
வாங்குவாங்க. ஏன்னா பாஜக இதை நிறைய இடத்துல செஞ்சிருக்காங்க. இப்போ முருகர் விஷயத்துக்கு வந்துருவோம். முருகர்னு நீங்க எடுத்துட்டீங்கனாலே seeman அவர்கள் வந்து 2016-17 காலகட்டத்தில் வீரத்தமிழர் முன்னணின்னு ஒரு முன்னணி ஆரம்பிச்சு இதுவரை தமிழ்நாடு பார்க்காத ஒரு அரசியலை கொண்டு வந்தார். என்ன அரசியல்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு 50 ஆண்டு காலமா திராவிட அரசியல், மதசார்பின்மை அப்படின்னு தான் நம்ம அரசியலை செஞ்சுட்டு இருந்தோம்.
நிச்சயமா அந்த காலகட்டத்துல அண்ணன் வந்து பெரியார் அவர்களை வந்து மேடையில ஒரு படமாக வச்சுதான் வந்து மாநாடு நடத்துவாரு.
வச்சிருந்தாரு அப்படிதான் வச்சிருந்தாரு. இதுக்கு முன்னாடி யாருமே ஒரு கடவுளை தன்னுடைய அரசியல் மேடையில ஏத்தி பேசுனது இல்லை, பாஜக தவிர்த்து.
நிச்சயமா
பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு வரப்போ பேசாது. ஆனா அதை உடைச்சி முருகருக்கு ஒரு வடிவம் கொடுத்து, நீ என்னடா முருகர் வச்சிருக்க, கொழக்கட்டை மாதிரி குழந்தை மாதிரி ஒரு முருகர் வச்சிருக்க, நான் வரையிறம் படுறா முருகன்னு சொல்லிட்டு ஒரு பாடி பில்டரை வேலை வச்சுட்டு வைக்கிற மாதிரி ஒரு முருகரை வச்சாரு. என்னப்பா அந்த முருகருக்கு அர்த்தம்னு கேட்குறப்போ, அவன் பேர் முருகன் இல்லை, அவன் பேர் முருக்கன். குன்றுல ஏறி ஏறி இறங்குறப்போ அவன் உடல் முறுக்கா இருக்கும், அதனால அவன் பேர் முருக்கன்.
நிச்சயமா முருகன் அப்படின்னாலே
காலப்போக்கில் முருகனா மாறிடுச்சு, காலப்போக்கில் அது முருகனா மாறிடுச்சு.
கண்டிப்பா முருகன் அப்படின்னாலே முல்லை நிலத்தினுடைய ஒரு சொந்தக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மலைப்பகுதிகள்ல தான் அவர் வசிச்சாரு. அப்ப அந்த மலையை ஏறி ஏறி அனுதினமும் இறங்கும் போது அந்த மக்களுடைய உடம்பெல்லாம் எப்படி இருக்கும்? அப்ப அந்த பாரம்பரிய முறைப்படி அந்த முருகன் அப்படின்ற பேர் தான் மருவி தற்போது முருகனாக மாறிடுச்சு அப்படின்ற விளக்கத்தையும் வந்து அவர் கொடுத்தது சரிதானே?
2016-17 காலகட்டத்தில் இது எடுத்துட்டு வரப்போ seeman வந்து பிஜேபியோட பி டீமு, தமிழ்நாட்டில் யாரும் செய்யாத ஒரு அரசியலை seeman இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் seeman சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, அந்த ஆள் கடவுள்லாம் கிடையாது, என் முப்பாட்டன் என் பாட்டன், நான் அப்படிதான் கொண்டாடுவேன், என்ன பண்ணுவே பண்ணிக்கப்போ, என்ன பிஜேபி பி டீம் சொல்றியா சொல்லிக்கோ.
நிச்சயமா. இல்ல, இத மட்டும் தான் அவரு சொல்றாரா? இன்னொன்னு சொல்றாரு, கடவுளையே கடன் கொடுத்துட்டு நான் உட்கார்ந்துருக்கேன் யா, எங்க கடவுளை கடன் வாங்கில நீங்க கும்பிட்டுட்டு இருக்கீங்க. திருமால் எங்க இருந்து வந்தாரு, சிவன் எங்க இருந்து வந்தாரு, எல்லாமே எங்க கிட்ட இருந்து தானே நீங்க வாங்கி வழிபடுறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் அண்ணன் அவர்கள் விட்டாரு. ஆனா உண்மையாலே அனைத்து கடவுள்களுக்கும் சொந்தக்காரர்கள் தமிழ்குடி மக்கள். நம்ம இலக்கியங்கள் இலக்கணங்கள் அனைத்து கடவுளையும் பத்தி சொல்லுது. அப்படி இருக்கும்போது முருகரை வந்து இப்ப அரசியல் கடவுளாக மாத்திட்டாங்கன்னா தமிழ் மக்கள் இப்ப இந்த இடத்துல என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் முக்கியம்.
இல்லை அதான் சொல்றேன், ஏன் அந்த 16-17 காலகட்டம் சொல்றான்னா, அப்போதான் seeman தான் அந்த முருகரை உள்ள கொண்டு வராரு. கொண்டு வரும்போது 18, 19, 20 இந்த காலகட்டத்தில் ஸ்டாலின் வேலை தூக்கிட்டாருங்க. ஏன் முருகரை வச்சு 2019 தேர்தலில் seeman அவர்கள் 4 விழுக்காடுக்கு மேல வாக்குகளை வாங்கிட்டாரு. 1 இருந்தவர் 4 வந்துட்டாரு. சரி, அப்ப முருகரை வச்சு அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் தூக்கிட்டாரு. 2020 தேர்தலில் எல் முருகன், பாஜகவினுடைய அன்றைய மாநில தலைவர் எல் முருகன் வேல் யாத்திரை போனாரு.
அவரும் ஆமா வேல் எடுத்தார்.
எல் முருகன் வேல் முருகனாவே மாறிட்டாரு. அப்படியெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அமித்ஷா இப்போ இவங்க எல்லாருக்கும் விதை போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா seeman தான்.
நிச்சயமா
அப்போது இந்த மக்களுக்குள்ள முருகர்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு பாட்டன், அந்த ஒரு ஒரு உறவு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தவர் seeman. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கடவுளெல்லாம் பார்க்கல.
இல்ல, நீ சொன்னது போல நம்மள் ஒருவர், அவரும் வாழ்ந்தவர், நம்ம கூட வாழ்ந்தவர், நம்ம முப்பாட்டன்றதை சொன்னவர் seeman.
அதனால நீ என்ன மாநாடு நடத்தினாலும்
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் தமிழ் குடியை சேர்ந்தவர், அதனால தமிழ் மக்களின் ஓட்டுக்கள் வந்து இவரிடம் இருக்கு, இவரை நம்ம கையில எடுத்து அரசியல் செஞ்சோன்னா நிச்சயமா வெற்றி வந்து கூடுதல் பர்சன்டேஜா கிடைக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாம செயல்படுறாங்க.
தெளிவா தெளிவா சொல்லிட்டாரு, பாஜக ஒப்புக்கு செய்யுது, நான் உளப்பூர்வமா செய்கிறேன், எனக்கும் பாஜக, நான் வந்து முருகனோட பேரன், நான் தாண்டா முருகனை கும்பிடணும், நீ செய்யறன்னா அரசியலுக்காக செய்கிறேன்னு சொல்லணும். நீங்க நேரடியாக இவன் இன்னைக்கு ஆராசா பேசினார், பாஜகவால தமிழ்நாட்டில் உள்ள வரவே முடியாது. ஏன்னா ஒரு சித்தாந்தம், நாங்கள் வந்து மோடியோ அமித்ஷாவையோ பார்த்து பயப்படல, அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த RSS சித்தாந்தத்தை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு நேரெதிரான சித்தாந்தம் எங்ககிட்ட இருக்கு. என்ன சித்தாந்தம்னு கேட்டதுக்கு திராவிட சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனா இங்க நேரடியான சித்தாந்தம், எதிரான சித்தாந்தம் seeman தான் வச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரத தாயின்னு அவங்க பேசுவாங்க, பாரத மாதான்னு பேசுவாங்க, இவர் தமிழ் தாயின்னு பேசுவார், அவங்க ராமர்னு பேசுவாங்க, இவர் முருகர்னு பேசுவார், அவங்க இந்தியா இந்துன்னு பேசுவாங்க, இவர் தமிழ் தமிழர்னு பேசுவார்,
இன்னொன்னு, அவங்க வந்து தேசியத்துல தமிழை வச்சு பார்ப்பாங்க, இவர் தமிழையே தேசியமாக்க தான் முயற்சி பண்றாரு.
இவர் தமிழ்ல தேசியத்தை வச்சு பார்ப்பாரு. அது இல்லாம இதெல்லாம் தாண்டி அவர் வந்து ஒப்பற்ற ஒரு மாவீரனை தலைவரா வச்சுக்கிட்டு இந்த அரசியல் காலத்துல பயணிக்கிறது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அது மாற்றா தெரியுது. பாஜகவுக்கு நேரடி மாற்று யாருன்னா அது seeman. கருத்தியல் மாற்று, கொள்கை மாற்று, சித்தாந்த மாற்றுன்னு சொல்றப்போ அங்கதான் வந்து நிற்கும். நீ ஒட்டுமொத்தமா கடவுள் இல்ல, பெரியார் தான் கொள்கை அப்படின்னு
நிச்சயமா பகுத்தறிவு கொள்கை என்ன பகுத்தறிவு நீங்க பண்ணிட்டீங்க? ஒரு மதத்தை கீழே தள்ளி இன்னொரு மதத்தை தூக்கு பிரிப்பதுதான் பெரியார் சொல்லி கொடுத்த பகுத்தறிவா? இதைதான் இப்போ வந்து திமுக காரங்க சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அன்னைக்கு சொன்னாங்க ஒரு அமைச்சர் கூட, அதாவது பொட்டு வைக்காதீங்க திமுக கரவேட்டி கட்டினீங்கன்னா அப்படின்னு. அப்ப தொடர்ந்து இந்து மதத்தை தானே நீங்க இழிவுபடுத்திட்டு இருக்கீங்க. ஒரு அமைச்சர் கிறிஸ்துவ மதத்தை தூக்கி பிடிக்கிறாரு, இன்னொருத்தவங்க சொல்றீங்க வீட்டுக்குள்ள மட்டுமே சாமி கும்பிடுங்க, வெளியில வந்துட்டீங்கன்னா அதை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்றீங்க. இதுதான் பகுத்தறிவு பகலவனினுடைய அடையாளமா, இல்ல பெரியார் சொல்லி கொடுத்த பகுத்தறிவா இது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
புரியுது. இவங்க உண்மையிலேயே இந்த மாநாடை வந்து அரசியலுக்காக தான் நடத்துறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு கொடுத்த பேட்டியில ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருந்தார், அதாவது முருகனை வைத்து தமிழ்நாட்டில் யார் அரசியல் செஞ்சாலோ அது seeman உக்கு தான் வாக்கு விழுக்காடு உயரும்.
இல்ல, இதை வந்து ரவீந்திரன் அவர்கள் மட்டும் இல்ல, நம்ம seeman அண்ணன் அவர்களே வந்து செய்தியாளர் சந்திப்புல நேற்று சொல்லிட்டாரு, முருகனை வச்சு எவன்லாம் அரசியல் பண்றானோ அந்த ஓட்டு மொத்தமா எனக்கு தான்டா, இன்னைக்கு சொல்ற நீ எழுதி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஆணி அடிச்ச மாதிரி உறுதியா பேசிட்டு போயிருக்காரு. அதனால இனிமேல் எவன் எவன் கையில முருகனை தூக்குனாலும் சரி, வேலை தூக்குனாலும் சரி, அத்தனை ஓட்டுகளும் seeman அவர்களுக்கே அப்படின்றத நம்ம சொல்றோமோ இல்லையோ seeman அண்ணன் அவர்களே சொல்லிட்டாங்க. அதனால தமிழ் மக்களும் வந்து இதை உணர்ந்து, அதாவது தமிழ் குடியாக எங்கள் குடித்தலைவர் அப்படின்னு பேசக்கூடிய வித்தியாசத்தையும் அரசியல் கடவுளாக மாற்றப்படும் வித்தியாசத்தையும் உணர்ந்து நிச்சயமா வந்து 2026 அதுக்கான பலனை செலுத்துவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு மக்களிடமே இந்த தீர்ப்பை விட்டுட்டு நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.